அனைவருக்கும் வணக்கம். குழந்தை கவிஞர் அழ. வள்ளியப்பா அவர்களின் ஈசாப் கதை பாடல்களில் இன்று நாம் அதிக ஆசை என்ற கதையை பார்க்கவிருக்கிறோம். அதிக ஆசை யாருக்கு தாங்க ஆசை இல்லை? எல்லாருக்குமே தான் ஆசை இருக்குது. ஆசை இல்லாதவங்களும் இருக்கிறாங்களா? ஒரு காட்டில் ஒரு சிங்கம் பசியோடு அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்துதான். அந்த வேளையில் அந்த சிங்கம் ஒரு முயல் ஒன்று தூங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்து தான். பார்த்துட்டு, ஆஹா, இந்த முயலை சாப்பிட்டா ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், முதல்ல ஒரு தெம்பு கிடைக்கும், சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முயல்கிட்ட பொறுமையாக போயிட்டே இருந்தான். இந்த முயல் அமைதியாக தூங்கிட்டு இருந்துதான். அந்த நேரம் பார்த்து ஒரு மான் ஒன்று ஒரு புதர்லேருந்து மேய்ஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருந்ததாம். இந்த மானை பார்த்தோன்னே, ஆஹா, மான் எவ்வளோ பெருசு இருக்குது, ஃபுல் மீல்ஸே கிடச்சிருக்கு, நம்ம போய் ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாமா அப்படின்ட்டு இந்த சிங்கம் என்ன பண்ணிச்சான், சரி இந்த மானை சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மானை துரத்தி ஓடிச்சான். இந்த மானை துரத்தி ஓடின சத்தத்தில் இந்த முயல் முழிச்சுக்கிட்டு, இது என்னடா இது சத்தம் அப்படின்ட்டு இந்த முயலும் குடுகுடுன்னு ஓடி போய் அதோட பொந்தில் போய் மறைஞ்சிக்கிச்சான். இந்த சிங்கம் வேக வேகமாக மானை துரத்தின்னு போச்சான். இந்த மானு தன்னோட கால்களை பயன்படுத்தி வேகமாக ஓடி காட்டில் உள்ளே போய் நல்லா தூரமாக போய் மறைஞ்சிடுச்சான். அப்புறமேட்டு இந்த சிங்கம் யோசிச்சுதான், சரி விடு, இந்த மானு தான் இல்லை, அங்கே தூங்கிட்டு இருந்தது, அந்த முயலை சாப்பிட்டு ஸ்நாக்ஸ் ஆகுது சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முயலை தேடி போச்சான். முயலும் அங்கே காணோமா. ஐயையோ, நம்ம கிடைச்சதை விட்டுட்டு தூரமாக இருந்த ஒரு பொருளுக்கு ஆசைப்பட்டு இருந்ததையும் விட்டுட்டுமே, இப்போ பசியோடு நம்ம மறுபடியும் வேறு இடத்துக்கு போயிட்டு சாப்பாட்டை தேடணுமே அப்படின்ட்டு இந்த சிங்கத்துக்கு ரொம்ப வருத்தமாகி போச்சான். வருத்தமாக போயிடுச்சான். இதுக்கு தாங்க நம்ம ஊரில் கூட பழமொழி சொல்லுவாங்க, மரத்தில் இருக்கிற பலாப்பழத்தை விட கையில் இருக்கிற கலாக்காயே மேல் அப்படின்னு சொல்லுவாங்க. என்றைக்குமே கிடைச்சதை நாம் விட்டுடக்கூடாது. இக்கரைக்கு அக்கறை பச்சையாக தான் தெரியும். அதுக்காக நாம் அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருந்தால் வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே தான் இருக்கலாம். அதனால் நம்மளுடைய ஆசைகள் இருக்கலாம் தான், ஆசைகள் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது.